குமரி மண்ணுக்கு அழகு சேர்க்கும் குழித்துறை மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக நமது குமரி மண்ணின் மைந்தர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களை திருத்தந்தை பிரான்சிஸ் நியமனம் செய்துள்ளார். அவர் ஆயராக திருநிலைப்படுத்தப்படும் திருநிகழ்வு பிப்ரவரி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை 4 மணிக்கு மறைசாட்சி தூய தேவசகாயம் பிறந்த நட்டாலம் திருநகரில் விமரிசையாக நடைபெறவுள்ளது. திருத்தந்தையின் இந்திய தூதர் பேராயர் லியோபோல்டோ ஜிரல்லி முன்னிலை வகிக்க மதுரை பேராயர் மேதகு அந்தோனி பாப்புசாமி திருநிலைப்படுத்துகிறார். புதுவை கடலூர் பேராயர் மேதகு பிரான்சிஸ் கலிஸ் மற்றும் கோட்டாறு மேனாள் ஆயர் மேதகு பீட்டர் ரெமிஜியூஸ் இணைந்து திருநிலைப்படுத்துகின்றனர். கோட்டாறு ஆயர் மேதகு நசரேன் சூசை மறையுரை வழங்குகிறார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த இனிய விழாவில் பேராயர்கள், ஆயர்கள், அருள் பணியாளர்கள், இருபால் துறவியர், அரசியல் பிரமுகர்கள், பல்சமய பெரியோர்கள் மற்றும் இறைமக்கள் கலந்து கொண்டு பெருமை சேர்க்கின்றனர். மகிழ்ச்சி நிறை இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று அணி சேர்க்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.